அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் பலன்களையும் எந்தெந்த நேரங்களில் என்ன காரியங்கள் தொடங்கலாம், எந்த காலகட்டங்களை தவிர்க்க வேண்டும் போன்றவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. அந்த வகையில் காலம் காலமாக இருந்து வரும் ஒரு நடைமுறை சந்திராஷ்டமம். சந்திரனின் முக்கியத்துவம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் பிரதானமாக இருப்பது லக்னமாகும். இதற்கு அடுத்த நிலையை பெறுவது ராசியாகும். ராசி என்பது நாம் பிறக்கும் போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம் அமைந்துள்ள வீட்டை குறிப்பதாகும். சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதைத்தான் நாம் ராசி என்கிறோம். அதே நேரத்தில் புதன் இருக்கும் இடத்தையோ குரு இருக்கும் இடத்தையோ நாம் ராசி என்று சொல்வதில்லை. இதிலிருந்து சந்திரனின் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை வைத்துதான் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரம் மூலம்தான் திருமண பொருத்தம் பார்க்கிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை வைத்துதான் ஒருவருக்கு முதல் தசை எது என்று கணிக்கிறோம். சந்திரன் இருக்கும் ராசிப்படிதான் கோச்சார பலன்களை பார்க்கிறோம். சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை சொல்லிதான் கோயில் அர்ச்சனை வழிபாடுகள் செய்கிறோம். இத்தகைய முக்கியத்துவம் பெற்ற சந்திரன் மூலம் நமக்கு யோகங்கள், அவயோகங்கள், தடைகள் ஏற்படுகின்றன. அந்த வகையான இடையூறுகளில் ஒவ்வொரு மாதமும் சந்திரனால் ஏற்படும் தோஷங்களில் சந்திராஷ்டமமும் ஒன்று. சந்திராஷ்டமம் நீங்கள் பிறந்த ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வருமானால் அதையே சந்திராஷ்டமம் என்கிறோம். சந்திரன் பிளஸ் அஷ்டமம் சந்திராஷ்டமம். சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் 2.25 நாட்களைத்தான் சந்திராஷ்டம காலம் என்கிறோம். அதிலும் குறிப்பாக நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலம்தான் சந்திராஷ்டமம் ஆகும். பொதுவாக 8ஆம் இடம் என்பது சில தடைகள், மனச்சங்கடங்கள், இடையூறுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும் இடமாகும். மேலும் சந்திரன் 8ஆம் இடத்திலிருந்து நேர்பார்வையாக தனம், குடும்பம், வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த ஸ்தான அமைப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. ஆகையால் இந்த சந்திராஷ்டம தினத்தன்று முக்கிய சுபகாரியங்களை செய்ய மாட்டார்கள். மணமகன், மணமகள் ஆகிய இருவருக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத நாளில்தான் திருமண முகூர்த்தம் வைப்பார்கள். பால் காய்ச்சுதல், கிரகப்பிரவேசம், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் சந்திராஷ்டமத்தை தவிர்த்து விடுவார்கள். புதிய முயற்சிகள் செய்ய மாட்டார்கள். புதிய ஒப்பந்தங்களை தவிர்த்து விடுவார்கள். முக்கிய பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட மாட்டார்கள். குடும்ப விஷயங்களையும் பேச மாட்டார்கள். ஏனென்றால் சந்திராஷ்டமம் தினத்தன்று சந்திரனால் நம் மனதில் சில மாற்றங்கள் உண்டாகின்றன. எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுகின்றன. ஏனென்றால் சந்திரன் மனோகாரகன், மனதை ஆள்பவன். ஆகையால் நம் எண்ணங்களிலும் கருத்துகளிலும் நிதானமற்ற நிலை உண்டாகும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சந்திரன் ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்து இருந்தாலும், உச்சம், ஆட்சி, நீச்சம் போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் சந்திராஷ்டமத்தால் கெடுபலன்கள் ஏற்படுவதில்லை என சில ஜோதிட நூல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திரன் இருக்குமிடம் சந்திரன் தினக்கோள் ஆகும். வேகமாக சுற்றும் இந்த கிரகம் 30 நாட்களில் 12 ராசிகளை கடந்துவிடும். இப்படி கடக்கும் போது தினசரி சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்து நம் குணாதிசயங்கள் வேறுபடுகிறது. அதே நேரத்தில் லாப நஷ்டங்கள், நிறைகுறைகள் ஏற்படுகின்றன. நம் ராசிக்கு சந்திரன் எங்கெங்கு வரும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் பார்ப்போம். சந்திரன் நாம் பிறந்த ராசியில் இருக்கும்போது மனம் அலைபாயும், சிந்தனை அதிகரிக்கும், ஞாபக மறதி உண்டாகலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது பணவரவுக்கு வாய்ப்புண்டு, பேச்சில் நளினம் இருக்கும், கவிஞர்களுக்கு கற்பனை வளம் மிகும். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது சமயோஜிதமாக செயல்படுதல், சகோதர ஆதரவு, அவசிய செலவுகள் ஆகியவை ஏற்படும். நான்காம் இடத்தில் இருக்கும்போது பயணங்கள், மனமகிழ்ச்சி, உற்சாகம், தாய்வழி ஆதரவு உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது ஆன்மீக பயணங்கள், தெய்வ பக்தி, நல்ல எண்ணங்கள், தெளிந்த மனம், தாய்மாமன் ஆதரவு உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கும்போது கோபதாபங்கள், எரிச்சல், டென்ஷன், வீண் விரயங்கள், மறதி, நஷ்டங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்தில் இருக்கும்போது காதல், நளினங்கள், பயணங்கள், சுற்றுலாக்கள், குதூகலம், பெண்களால் லாபம், மகிழ்ச்சி போன்றவை ஏற்படும். எட்டாம் இடத்தில் இருக்கும்போது இதைத்தான் சந்திராஷ்டமம் என்று சொல்கிறோம். இந்நாளில் மௌனம் காத்தல் நல்லது. தியானம் மேற்கொள்ளலாம், கோயிலுக்கு சென்று வரலாம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது காரிய வெற்றி, சுப செய்தி, ஆலய தரிசனம் ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கும்போது பயணங்கள், நிறைகுறைகள், பணவரவு, அலைச்சல், உடல் உபாதைகள் போன்றவை ஏற்படும். 11ஆம் இடத்தில் இருக்கும்போது தொட்டது துலங்கும், பொருள் சேர்க்கை, மூத்த சகோதரரால் உதவி, மன அமைதி, தர்ம சிந்தனை ஏற்படும். 12ஆம் இடத்தில் இருக்கும்போது வீண் விரயங்கள், டென்ஷன், மறதி, கைப்பொருள் இழப்பு, உடல் உபாதைகள் ஏற்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.